ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சமீபத்துல காதலர் தினம் முடிஞ்சது. அந்த காதலர் தினம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு கவுன்சிலிங்க்கு வந்திருந்தா. ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் அண்ட் ஒரு லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய ஒரு பாய் ஸ்டூடெண்ட். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து நான் ரிசீவ் பண்ணதுனால இது பத்தின விஷயங்கள் சொல்லியே ஆகணுமோ அப்படின்றது தோணுச்சு. என்ன அப்படின்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்டா ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருக்கும் பொழுது நமக்கு அந்த பருவத்துல வரக்கூடிய காதல் இருக்கு இல்லையா? அந்த எயிட் ஸ்டாண்டர்ட்லயே இப்ப பியூபர்ட்டி அட்டன் பண்ணிடுறாங்க. So eight standard to twelfth வரைக்கும் ஆண் ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஸோ அந்த காதலர் தினத்தன்னைக்கு தன்னுடைய காதலனுக்கோ காதலிக்கோ அவங்க யூஸ் பண்ற greeting cards, gift, chocolates, love letters, இது எல்லாத்தையுமே நிறைய ஸ்கூல்ஸ்ல இன்னமும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதை செக் பண்றதும், அந்த டேஸ்ல அவங்க பார்க்காத நேரத்துல அவங்க பேக்கை செக் பண்றதும், சந்தேகிக்கக்கூடிய நபர்களை செக் பண்ணி அவங்க பேக்ல இருந்து திங்ஸ் எல்லாம் வெளியில எடுத்து அதை எல்லாருக்கும் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்திட்டாங்க, ரொம்ப பேடா என்னுடைய ஸ்கூல்ல ட்ரீட் பண்ணிட்டாங்க. ஆஹ் அதை வந்து நான் திரும்பியும் என்ன நான் சரி பண்ணிக்கணும்ன்றதுல நான் பண்ணுனது தவறுதான். ஆனா அதை நான் சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா திரும்ப எப்படி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி நான் முகத்துல முழிப்பேன், என்னுடைய கிளாஸ் டீச்சர்ஸ் முன்னாடி? ஏன்னா ஸ்கூல் நிர்வாகமோ இல்ல கிளாஸ் டீச்சர்ஸோ யாராரோ அந்த பொண்ணை பண்ணியிருக்காங்க, அந்த பையனுக்குமே அது மாதிரி நடந்திருக்கு. ஸோ ரெண்டு பேரண்ட்ஸுமே வந்து அந்த பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறதா வந்து அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல இது ரொம்ப நாளாவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம்தான். இதுல கொஞ்சம் டீச்சர்ஸா இருக்கட்டும், இல்ல நிர்வாகமா இருக்கட்டும், ஸ்கூல் நிர்வாகமா இருக்கட்டும், அதாவது அங்க ஆபீஸ் மேட்ஸ் யாராவது இருக்கிறவங்களோ, அதை பாக்குறவங்களோ, இல்ல செக்யூரிட்டிஸோ, எக்ஸ் ஆர் ஒய் யாரா வேணாலும் இருக்கட்டும், அண்ட் பேரண்ட்ஸ். ஸோ இதை எப்படி அவங்கள இந்த காலகட்டத்துல ட்ரீட் பண்ணுவீங்க? ஏன்னா எல்லாருமே நம்மளும் அந்த காலகட்டத்தை தாண்டி தான் வந்திருக்கோம். ஸோ அந்த பருவ வயதுல சில விஷயங்கள் ரொம்ப இன்ஃபாக்சுவேஷன் லவ் வர்றதும், ஹார்மோன்ஸனுடைய தூண்டுதல்னால நிறைய தவறுகள் பண்றதும் இயல்பு தான். ஸோ ஒரு மெச்சூரிட்டி ஸ்டேஜ் வரைக்கும் அவங்கள நம்ம கைட் பண்ணணும்ன்றது எல்லாமே நியாயமான விஷயம்தான். ஆனா அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணணும்? ஸோ அது மாதிரி தவறுகள் நடக்கும் பொழுது நம்ம உடனே கோவப்பட்டுட்டு எல்லார் முன்னாடியும் அவங்க செஞ்ச ஒரு பர்சனலான ஒரு விஷயத்தை, என்னத்தை தான் இருந்தாலும் அந்த பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள்னாலும் அவங்களுக்கும் பர்சனல் பர்சனல் தான் இல்லையா? அதனால தானே அதுக்கு பேரு பர்சனல்னு வச்சிருக்கோம். சோ அவங்க பர்சனலை எல்லாருக்கும் முன்னாடியும் போட்டு உடைச்சு அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறதுனால அவங்களுடைய மனது தான் பாதிக்கப்படுது. அந்த மனசு பாதிக்கிற நேரத்துல எதனா தவறான முடிவ முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த நிர்வாகம் பொறுப்பேற்குமா, இல்ல அந்த கிளாஸ் டீச்சர் பொறுப்பேற்பாங்களா, இல்ல பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவீங்க? சோ இது மாதிரி சூழ்நிலையில பிள்ளைகள் தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள தனியா கூப்பிட்டு வச்சுட்டு அவங்கள கரெக்டான விதத்துல ஒரு ஃப்ரெண்ட்லி மேனர்ல இது எல்லாமே ஹார்மோன்ஸ் மாற்றங்களால நடக்கக்கூடிய விஷயங்கள். உங்களுக்கு இன்னும் லைஃப் எவ்வளவோ இருக்குன்னு கொஞ்சம் காமன் கூலா அவங்கள கைடன்ஸ் கொடுத்து அவங்கள கொஞ்சம் பாதுகாப்பா அந்த சூழ்நிலையிலேருந்து கொண்டு வர்றதுதான் ஒரு நல்ல அணுகுமுறையா இருக்கும்னு இந்த இடத்துல நான் சொல்ல வரேன். சோ நீங்க ஒரு தவறான அணுகுமுறைய கோவத்துல பேரண்ட்ஸோ இல்ல பள்ளி நிர்வாகமோ இல்ல டீச்சர்ஸோ பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அந்த பிள்ளையால வந்து காலத்துக்கும் அந்த அவமானத்தை மறக்க முடியாது. சோ அப்போ இது வந்து ஒரு அவ்வளோ பெரிய ஒரு தவறு அப்படின்னா, அந்த தவறான முடிவை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த அவமானத்துல எதனா ஒரு முடிவு எடுத்துருவாங்க, காலத்துக்கும் மறக்க மாட்டாங்க. அது ரீதியான ஒரு சில மனப்பிரச்சனைகள் வரத்துக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இதுல வந்து சோ நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது, வருஷம் வருஷம் காதலர் தினம் வருது, நம்மளும் அந்த பள்ளி பருவத்தை காதல் பருவத்தை எல்லாம் கடந்துதான் வந்திருக்கோன்றத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அந்த குழந்தைகளை கொஞ்சம் கௌரவமா அந்த பிள்ளைகளை ட்ரீட் பண்ணணும். ஒரு ஃப்ரெண்ட்லி மேனர்ல ட்ரீட் பண்ணி அவங்கள கைடன்ஸ் பண்ணி பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு, அந்த சூழ்நிலையில இருந்து அவங்கள கொள்ளையில கொண்டு வர்றதுக்கு சரியான ஆலோசனை கொடுத்து அவங்கள பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமை அப்படின்றதையும் இந்த இடத்துல தெரியப்படுத்த விரும்புறேன். நன்றி.